கருவேப்பிலை பொடி சுடு சாதத்தோடவும் பரட்டி சாப்பிடலாம், இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிடலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலையை ட்ரையான கடாயில் இந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு அரை குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துட்டு வெள்ளை பூண்டை இந்த மாதிரி ஆயிலில் ட்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடவே உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்து மிக்சி ஜாரில் ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா 2 மாதத்துக்கு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 வரமிளகா, 1 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலையை சேர்த்து நல்லா வறுத்துட்டு 1 கப் ரைஸை இந்த மாதிரி பொறு பொறுன்னு வறுத்து வச்சிருக்கேன். இதை அந்த தாளிப்போட சேர்த்து ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த கருவேப்பிலை பொடியையும் தாராளமாக இது கூடவே சேர்த்துட்டு இந்த பக்கமாகவும் அந்த பக்கமாகவும் அப்படி ஒரு கிளறி கிளறி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்க. அதோட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.